அது ஒரு அழகான கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே சந்தோஷத்தோடையும் மன மகிழ்ச்சியோடையும் மன நிறைவோடையும் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம செந்தாமரை பாட்டி தான். செந்தாமரை பாட்டி தினமும் காலையில சூரியன் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வீட்டை சுத்தம் பண்ணி சாமி கும்பிட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடுவாங்க. அவங்க பேர பிள்ளைகளையெல்லாம் ரொம்ப மன நிறைவோட பார்த்துப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா வச்சுப்பாங்க அவங்க குடும்பத்தை. அவங்க மனசுக்குள்ள ஒரு கவலை எப்பயுமே இருந்துட்டே இருந்துச்சு. அது வெளியில இருக்க யாருக்குமே எப்பயுமே தெரிஞ்சது கிடையாது. ஒரு நாள் எதேச்சையா அவங்களோட பேரன் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தான். பாட்டி, நீங்க சொல்லுங்க, உங்களுக்குன்னு ஏதாவது கனவு, லட்சியம், ஆசைன்னு இருந்துச்சா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே அந்த பாட்டி வந்து நீண்ட பெருமூச்சு எடுத்துட்டு, இருந்துச்சுப்பா, நான் வந்து கல்யாணம் ஆகி வந்த புதுசுல வந்து எனக்கு என்னோட சொந்த காலில் நிக்கணும், நான் ஏதாவது வேலை செய்யணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் ஒரு பட்டதாரி, ஆனா உன்னோட தாத்தா வந்து குடும்பத்தை பாத்துக்கணும், குழந்தைங்களை பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வேலைக்கு போக அனுமதிக்கல. கொஞ்ச நாள் போச்சு, உன் அப்பா பெரியப்பா எல்லாம் கொஞ்சம் வளர்ந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் போய் கேட்டேன், அப்பயும் அவர் என்னை விடல. சரி, சொந்தமா தொழில் ஏதாவது பண்ணலாம், என்னோட சுயத்துல நான் நிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்பயும் அவர் அதுக்கு அனுமதிக்கல. அதுக்கப்புறம் எனக்கும் காலப்போக்குல அந்த விஷயம் மறந்தே போயிடுச்சுப்பா, என்னால அதுக்கு மேல எதுவும் பண்ண முடியல. ஆனா மனசுல அந்த ஒரு விஷயம் இன்னமும் என்னை உறுத்திக்கிட்டே இருக்கு, என்னால சுயமா எதுவும் பண்ண முடியல. கடைசி வரையிலும் நான் ஒரு குடும்ப தலைவியாவே இருந்துட்டேன். நான் நல்ல குடும்ப தலைவிதான், ஆனா எனக்குன்னு ஒரு அடையாளத்தை நான் உருவாக்கிக்காமையே விட்டுட்டேனே அப்படின்ற குற்ற உணர்வு என் மனசுல இருந்துட்டே இருக்குப்பா அப்படின்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் சொன்னாங்க. அந்த பேரனுக்கு அந்த நேரத்துல என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. சரி பாட்டி, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், ஏன் நீங்க இப்ப ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேக்குறான். பாட்டி, எனக்கு என்ன வயசு தெரியுமாப்பா? எழுபத்தி ரெண்டு வயசாகுது, இதுக்கு மேல நான் போய் என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பேரனும் பதில் எதுவும் சொல்லல, எழுந்து கிளம்பிட்டான். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அவனுக்கு தூக்கமே வரல. யோசிக்கிறான், ஆஹ் இப்படி விட்டுட்டோமே நம்ம பாட்டிய, இவ்வளோ நாளா நம்ம அதை கேட்காமயே விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிறான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கு மேல அவனாலையும் எந்த முடிவும் எடுக்க முடியல, அப்படியே விட்டுறான். அடுத்த நாள் காலையில பாட்டி எப்பயும் போல எழுந்திருச்சு வீட்டை சுத்தம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சமையல் வேலைய ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா மணமணக்கிற சமையல். அந்த சமையல் வாசனையோட எழுந்து வரான் பேரன். வந்துட்டு, பாட்டி சாப்பிடலாமா அப்படின்றான். வாப்பா சாப்பிடு, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பரிமாறுறாங்க. அவனுக்கு முதல் வாய் வச்சதுமே அவ்வளோ சந்தோஷம், சாப்பாடு அவ்வளோ ருசியா இருந்துச்சு. பாட்டி நீங்க சூப்பரா சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே வந்து அந்த பையனோட அம்மா வந்து வராங்க. பாட்டி எப்பயுமே மசாலாவை கையில அரைச்சுதான் செய்வாங்க, அந்த மசாலா தான் பாட்டியோட சமையலுக்கான ருசி அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல அந்த பையனுக்கு ஒரு ஸ்பார்க் வருது.
அப்ப பாட்டினால பாட்டியோட மசாலாக்கு இருக்க தனித்துவம் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு புரியுது. உடனே யோசிக்கிறான். யோசிச்சுட்டு பாட்டியை கூப்பிடுறான். பாட்டி, நம்ம ஏன் இப்படி பண்ணக்கூடாது? உங்களுக்கு உங்க மசாலா எங்க அம்மாவுக்கோ இல்லை எங்க பெரியம்மாவுக்கோ அந்த கைப்பக்குவம் வரல. உங்களுக்கு உங்களோட மசாலாக்கான ருசி தனி ருசி தான். நம்ம ஏன் இதை பண்ணக்கூடாது? மசாலா பொருள்கள்லாம் அரைச்சி ஏன் விற்பனை செய்யக்கூடாது? இதுக்கு வயசோ இல்லை இதுவோ தேவையில்லை பாட்டி, உங்களுக்கு இருக்க அனுபவம் போதும், தாராளமா செய்யலாம், நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி பாட்டியை கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் பண்றான். வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, இந்த வயசுல இது தேவையா, அவன் தான் சொல்றானா, அவன் பேச்சை கேட்டுட்டு நீங்களும் பண்றீங்களே அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி இருப்பா யோசிச்சுட்டு சொல்றேன்றாங்க. யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த வாய்ப்பை விட்டா கடைசி வரையிலும் சுயம் இல்லாத செந்தாமரையாதான் நான் சாகணும், கண்டிப்பா விடக்கூடாது, சிரிக்கிற எல்லாரும் முன்னாடியும் நான் ஜெயிச்சு காட்டணும், என் திறமையை நான் காட்டணும், குடும்ப தலைவியாவே நான் செத்துடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் என் பேரை சொல்றத செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ரெண்டு நாள்ல லிஸ்ட் ரெடி ஆகுது, என்னென்ன வாங்கணும் என்னென்ன பண்ணணும்னு. பேரன் எல்லா விதமான உதவிகளும் செய்யறான். மசாலா பொருள்கள்லாம் வாங்குறாங்க. பாட்டியே தன்னோட கைப்பட மசாலா பொருட்களை அரைக்கிறாங்க. பேரன் உறுதுணையா இருந்து பேக் பண்ணி கடைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா டெலிவரி பண்ண ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா பாட்டியோட மசாலா பொருள்களோட சுவை மக்கள் மனசுல மக்கள் நாக்குல பதிஞ்சு போகுது. எல்லாரும் திரும்பி கேட்க ஆரம்பிச்சாங்க, பாட்டியோட அறுசுவை மசாலா தான் வேணும்னு. பிஸ்னஸ் டெவலப் ஆகுது. இப்பெல்லாம் ஆர்டர்ஸ் எடுக்க முடியாம ஆள் போட்டு மிஷினரிஸ் வச்சு வேலை பார்க்குறாங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டா பாட்டி வளர்ந்துட்டாங்க. அது மாதிரி தாங்க நாமும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா ஒரு முடிவை நம்ம எடுத்தாகணும் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். அது எந்த முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவை நோக்கி நம்ம எவ்வளோ தூரம் நம்ம செயல்படுறோம், எவ்வளோ உண்மையா உழைக்கிறோம், எவ்வளோ நம்பிக்கையோட இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட சக்சஸ் இருக்கு.